இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கும் நிகழ்ச்சியான super singer junior season 10 பாடல் போட்டியில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த சிந்து மயூரன் priyanka என்ற சிறுமி பாடி வந்துள்ளார். இந்நிலையில் அவர் மீண்டும் இன்றைய தினம் பலாலி விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். இதன்போது ஒன்று கூடிய மக்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து வரவேற்பு செய்தனர். பின்னர் வாகனங்கள் அணிவகுத்து வர சொந்த ஊருக்கு காரில் அழைத்து வரப்பட்டார். அதன் பின்னர் அவரது சொந்த ஊரான கொக்குவில் பகுதியில் கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இருக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மணலி இசைக்கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை மகிழ்ச்சியோடு அறிவித்து வருகின்றோம். சாதனை படைத்த இதற்கு மணலிக்குயில் இப்போது வந்துள்ளார். இன்று நண்பகல் 11:45 மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மணலிக்குயில் priyanka தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
மாதிரி உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜ் கிடைக்குமென்றதே கனவுல தான் யோசிச்சு பார்த்தேன்.
கண்டிப்பா
அது இவ்வளோ பக்கத்தில் எனக்கு கிடைக்குமென்று நான் நினைக்கவே இல்லை.
எதிர்பார்க்கல என்ன? ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்க எல்லாருக்குமே தமிழர் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்க இப்படி வந்தது.
நான் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நான் பாடு எப்படி சொல்ல, இன்னும் நான் நிறைய பாடுவேன்.
முன்னுக்கு வேறும் கண்டிப்பா பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும்.
அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு என்று நம்புறேன். வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
Okay, thank you.
ஆமா, அவங்களோட ஒரு சில.